வணக்கம், நான் சுந்தரம் Mahendran, காணாமல் போனோரை தேடியறியும் குழுவின் செயலாளராக செயல்பட்டு வருகின்றேன். கடந்த காலங்களிலே நாங்கள் இந்த யுத்தத்திற்கு எதிராக மற்றும் கடத்தல் காணாமல் போனதற்கு எதிராக பல போராட்டங்களை ஆரம்பித்து நாடு நாடு தழுவிய ரீதியிலும் அதே நேரத்தில் சர்வதேச ரீதியிலும் எங்களுடைய போராட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்தோம். ஒரு காலகட்டத்தில் நாங்கள் எமது இந்த போராட்டத்தை ஒரு ஒரு அடி பின்னோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க தங்களுடைய அந்த பாசிச அரசாங்கத்திற்கு எதிராக, குறிப்பாக மஹிந்த ராஜபக்சேவுடைய ஆட்சியை கவிழ்த்து ஒரு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ப என்ற அடிப்படையில் அவருடைய அரசியல் அன்ற அந்த காலகட்டத்திலே அவர் கூறிய விடயம், தான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதாகவும் ஆக குறைந்தது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தையாவது அமல்படுத்துவதாக கூறி ஒரு கூறி எம்ம ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை அளித்ததன் ஊடாக நாங்கள் அவருக்கு ஒரு விமர்சனத்துடன் கூடிய ஒரு ஆதரவை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் பதினைந்தாம் ஆண்டு முன்வைத்தோம். அப்பொழுது மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதி ஆகினார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க பிரதமரானார். ஆனால் இந்த காணாமல் போனோர் தொடர்பான விடயம், மற்றது அரசியல் கைதிகள் தொடர்பான விடயம், அதே போன்று நில உரிமை தொடர்பான விடயத்தை அவர் கையில் கண்டுகொள்ளாத நிலை ஏற்பட்டது. நாங்கள் இது தொடர்பான விமர்சனத்துக்கு உள்ளான பொழுது கூட நாங்கள் அவருடைய நேரடியாகவும் எழுத்து மூலமாகவும் முறைப்பாடுகளை முன்வைத்தோம். உங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ப நீங்கள் இப்பொழுது பதவியில் இருக்கின்றீர்கள், ஆகவே நீங்கள் இந்த தமிழ் மக்களுடைய இந்த காணாமல் போனோருக்குரிய முழுமையான விடை உண்மைத்தன்மையை வெளிக்கொணருமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டுக்கொண்டோம். அப்பொழுது அவர் கூறிய விடயம், நான் பிரதமராக இருக்கின்ற ஜனாதிபதியாக இருப்பவர் வேறொரு கட்சிக்காரர், ஆகவே நான் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது தன்னுடைய இதை நிறைவேற்றுவேன் என்று கூறினார். ஆனால் தற்பொழுது அவர் ஜனாதிபதியாக இந்த இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்பு அவர் தலைமைத்துவத்தை ஏற்று இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருக்கு கால அவகாசம் இருந்தது. இந்த காணாமல் போனோர் தொடர்பான விடயத்திலே என்ன நேர்ந்தது, உண்மைத்தன்மையை கொண்டு வருவதற்கான வெளிக்கொணர்வதற்கான சந்தர்ப்பம் இருந்தும் கூட அவர் அதை கொண்டு வரவில்லை. ஆனால் நேற்று இரண்டு மூன்று நாளைக்கு முன்பு யாழ்ப்பாணத்திலே அவர் இந்த பிரதேசங்களுக்கு விஜயம் செய்து அவர் கூறிய விடயம், இந்த நாட்டிலே பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் வடகிழக்கு பகுதிகளை அபிவிருத்தி செய்வது என்னுடைய முழுமையான நோக்கமாக இருக்கிறது என்று கூறினார். அபிவிருத்தி என்பது பொதுவாக நாடு ஒரு ஜனாதிபதியால் முழு நாட்டு மக்களுக்கும் அபிவிருத்தியை சென்றடையக்கூடிய வே வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது அவருடைய கடப்பாடு. ஆனாலும் இந்த பிரதேசத்திலே மிக உக்கிரமாக இருக்கின்ற விடயம் இந்த காணாமல் போனவருடைய விடயம், அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று உண்மைத்தன்மை வெளிக்கொணர்வதும், அரச பயங்கரவாதத்தால் இன்றும் கைப்பற்றி வைத்திருக்கின்ற நிலங்களை உடனடியாக கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுத்தாலும் கூட இன்னும் முழுமை பெறவில்லை. ஆகவே அதே போன்று ஏனைய இந்த யுத்தத்தின் மூலமாக குடும்ப தலைவர்களை இழந்த பெண்கள் இன்றும் மிக வறுமையின் கீழ் வாழுகின்றார்கள். அவர்கள் மிக மோசமான ஒரு சுரண்டல்களுக்கு ஆளாகின்றார்கள். உடல் ரீதியான சுரண்டல்களுக்கும் ஆளாக்கப்படுகின்றார்கள். இவர்கள் மோசமான வேதனையான விடயங்களுக்கு எந்த விதமான தீர்வையும் வழங்காமல் வெறுமனே பொருளாதார வளர்ச்சிக்காகவும் மற்ற இந்த நாட்டிலே ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயத்திலே அவர் முன்வைக்கின்றார். இருந்தாலும் கூட நாம் கூறுவது, வடகிழக்கு இணைந்த மாகாணமாக உருவாக்கி அவர்களுக்குரிய ப அதிகார பகிர்வை முன்வைத்து அவர் இந்த தேர்தலிலே அவர் முன்வருவாக வர வேண்டும். நாம் அவர்கள் நாங்கள் அவர்களுக்கு சவால் விடுக்கின்றோம். இந்த நாட்டிலே பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வேண்டுமானால் வடகிழக்கு வாழ் தமிழ் பேசும் மக்களுடைய இந்த இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வை வழங்காமல் ஒருபொழுதும் இந்த நாட்டிலே பொருளாதார வளர்ச்சியோ அல்லது அபிவிருத்தியோ அடைய முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். அது தென்னிலங்கையில் இருக்கின்ற ஜனநாயகத்தை மதிக்கின்ற தலைவர்களும் இதை கூறுகின்றார்கள். நாமும் இதை இது தொடர்பான பல ஆயிரக்கணக்கான போராட்டங்களை செய்தோம். இது அழுத்தத்தை கொடுத்தாலும் கூட இனவாதிகளுடன் இணைந்த தலைமைத்துவம் அதற்கு உடன்படாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசவும் தற்பொழுது கூறுகின்றார், தான் ஆட்சிக்கு வந்தால் பதிமூணாவது திருத்த சட்டத்தை அமுல்படு முழுமையாக அமுல்படுத்துவதாக. ஆனால் அவர் இந்த தமிழ் பேசும் மக்களுடைய தலைமைத்துவத்துடன் இன்றும் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரவில்லை. அவருடைய அரசியல் மேடைகளை அவர் கூறுகிறாரே தவிர தமிழ் மக்களுடன், தமிழ் மக்களுடைய தலைமைத்துவத்துடன் அல்லது தமிழ் அதற்குரியவர்களுடன் இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு நிலைமை காணவில்லை. எனவே அவரிடமும் நம்ம தமிழ் மக்களுடைய நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. அதே நேரத்தில் ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்கவும் கூறுகின்றார், தமிழ் தேசியம் தொடர்பான விடயத்திலே மூன்று நேர உணவை மட்டும் அவர் திருப்தியாக வழங்குவதாக அண்மை காலத்திலே கூறினார். ஆனால் அரசியல் தீர்வு என்றும் பொழுது அவர்கள் தங்களுடைய பழைய நிலையை, பழைய முகத்தையே அவர்கள் காட்டுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், அவருடைய ஒரு காலகட்டத்தில் எண்பத்து எழுபத்தெட்டு எண்பது எண்பத்தொன்பது காலப்பகுதியிலே அவர்கள் மிக மோசமான மனித உரிமை செயல்பாட்டுகளை மேற்கொண்டவர்கள், அரசியல் தலைமைத்துவத்தை அளித்தவர்கள், அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களை கொன்று குவித்தவர்கள். இப்பொழுது மீண்டும் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றினால் இதே நிலைமை தோன்றுமே தவிர வேறு மாற்றத்தை எங்களால் அவர் அவர்களிடம் காண முடியாது. அவர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் இது அவர்கள் எழுபத்தெட்டு எண்பது காலப்பகுதியில் என்ன நிலைமையை தோற்றுவித்தார்களோ அதே நிலையை தோற்று தோற்றுவிக்கக்கூடிய அபாயகரம் ஒன்று எம் முன்னிலே இருக்கின்றது. எனவே நாம் எமது கட்சியின் சார்பிலே வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழ் பேசும் மக்களுடைய சுயநிர்ணயை அங்கீகரிக்கின்ற ஒரு கட்சி நவசம சமாஜ கட்சி. நாங்கள் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணயை அங்கீகரிக்கின்ற அதே வேளையில் தமிழ் மக்கள் தலைமை தலை தலைமைத்துவம் எவ்வித என்ன விதமான அரசியல் பகிர்வை விரும்புகின்றார்களோ அதை பெற்றுக் கொடுப்பதற்கான முழுமையாக ஒத்துழைத்து அதனுடைய தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக போராடுவோம் என கூறுகின்றோம். நன்றி.